Praise the Lord. உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், அவர்களோ உன்னை ஆளுவதில்லை அப்படின்னு. இன்றைக்கு தேவன் உங்களுக்கு ஆளுகைய வாக்கு பண்ணுகிறாரு. இன்றைக்கு மாத்திரம் அல்ல, ஆதி ஆகமத்துல பாக்குறோம், ஆதாம் ஏவாளை படைச்சிட்டு தேவன் சகலத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள்னு ஆசீர்வதிச்சாரு. ஆனா நாம இப்ப எப்படி இருக்கிறோம்? கடன் வாங்குறோம். கடன் நமக்கு யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நாம அடிமையாயிடுறோம். பாவம் செஞ்சிடறோம், அந்த பாவத்துக்கு அடிமையாகிறோம். இல்ல யாராவது நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி அவங்களுக்கு அடிமையாகிறோம். நிறைய நேரங்கள்ல மற்றவங்க நம்மளை பத்தி என்ன நினைச்சிருவாங்கன்னு சொல்லி அவங்க வாழ்க்கைய நாம வாழுகிறோம். நம்ம வாழ்க்கைய நாம இழந்து போயிடுறோம். ஆனா தேவன் நம்மளை நம்ம வாழ்க்கைய ஆளுகைய நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கு தேவன் உங்களை ஆளுகிறதுக்கு நீங்க அனுமதிச்சிங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைய நீங்க வாழலாம். ஏன்னா அவரு உங்களை அடிமையா இல்ல, புத்திரனா பாக்குறாரு. அமேன்.